இறைவன் மிகவும் நேசிப்பது யாரை தெரியுமா? எப்போதும் எந்த நேரத்திலும் தன்னுடைய திருநாமங்களை சொல்லி பக்தி பரவசப்படுபவரை அல்ல. இறைவன் இருந்தால் இப்படியெல்லாம் நடக்குமா என்று புலம்புவோரையும் இறைவனை மனதார வெறுப்பவரையும் தூஷிப்பவரையும் மனதார நேசிக்கிறான். அவர்கள் விஷயத்தில் எப்போதும் ஒரு கண்ணாக இருக்கிறான். அவர்கள் தன்னிடம் மனமாற பல வாய்ப்புகளை அளிக்கிறான். பலரை சந்திக்க வைக்கிறான். உலகை கூர்ந்து கவனிக்க வைக்கிறான். அவர்களின் துடுக்கு மொழிகள் அவனுக்கு இனிய அர்ச்சனை மொழிகள். அவனுடைய அன்பு அவர்கள் பால் அதிகமாகவே இருக்கிறது. புராணத்தை எடுத்துக்கொண்டாலும் இது உண்டு, உலக நடைமுறையை எடுத்துக்கொண்டாலும் இதுவே உண்மை. ஒரு தாய்க்கு உடல் ஊனமோ மன ஊனமோ உள்ள பிள்ளையிடத்தில் தானே பாசம் அதிகமாக இருக்கும் மற்ற குழந்தைகளை விட. அங்கத பூபதி வாழ்விலும் இப்படி ஒரு அற்புதம் நிகழத்தான் செய்தது. எப்படி இருந்த அவர் எப்படி மாறி போனார் என்பது ஒரு சுவையான கதை. அதுதான் இந்த பதிவு. ராயசிம்மன் அங்கத பூபதி இருவரும் அண்ணன் தம்பிகள். இவர்களுக்கு உரியது மகத நாடு. அண்ணன் ராயசிம்மன் தனது நாட்டை சீராகவும் சிறப்புடனும் ஆண்டு வந்தான். தம்பி அங்கத பூபதி தனது அண்ணனுக்கு ஆட்சி பொறுப்பில் பல வகையான உதவிகளை செய்து வந்தான். இருவருக்கும் இடையே நல்ல உறவும் நட்பும் நிலவியது. இப்படி ஒரு அண்ணன் தம்பியா என்று வியக்கும் அளவுக்கு இருவரும் ஒற்றுமையாக இருந்தார்கள். அங்கத பூபதி சிறு வயதிலிருந்தே அவ்வளவாக தெய்வ பக்தி உடையவர் அல்ல. தெய்வம் இருக்கிறதா, அதை அடைய வேண்டுமே, அதன் அன்பை பெற வேண்டுமே, எவ்வளவுதான் செல்வ செழிப்பு உச்சம் சுச்சம் இருந்தாலும் அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லையே என்றெல்லாம் சிந்தித்து பார்த்ததில்லை. ஆனால் அங்கத பூபதியின் மனைவி மாலதியோ தனது கணவருக்கு நேர்மாறான குணம் கொண்டவள். அங்கத பூபதியின் மனைவி மாலதி நிறைந்த பக்தி உள்ளம் கொண்டவள். திருமாலுக்கு அடிமை. ஆச்சாரிய புருஷர்களிடத்தும் பாகவதர்களிடத்தும் அளவற்ற அன்பும் பக்தியும் கொண்டவள். சிறந்த கற்பரசி. பல விரதங்களை நாளும் செய்து வருபவள். தினமும் பல பாகவதர்களுக்கு அன்னமிடுபவள். சுருங்கச் சொன்னால் பக்தி நிறைந்த எளிய வாழ்வு வாழ்பவள். ஒரு நாள் ஒரு வைணவ ஆச்சாரியார் அந்த நாட்டுக்கு விஜயம் செய்திருந்தார். அவரது தோற்றப்பொலிவு பற்றியும் கல்வி கேள்விகளை பற்றியும் பக்தி சிறப்பும் குறித்தும் தொண்டுகளை குறித்தும் பலர் பலவாறு புகழ்ந்து உரைத்தது அந்த நாட்டின் பல திக்குகளிலும் எதிரொலித்து கொண்டே இருந்தது. அது அறிந்த மாலதி பூரித்து போனாள். உடனே தனது அமைச்சர்களை அனுப்பி தனது அரண்மனைக்கு அந்த புண்ணிய புருஷரை வரவழைத்தாள். அவர் வருகை தந்ததும் நிலத்தில் வீழ்ந்து வணங்கி அவரை வரவேற்று ஆசனத்தில் அமரச் செய்தாள். அவர் அமர்ந்ததும் தனக்கு ஏதாகிலும் உபதேசம் செய்யுமாறு பணிவுடன் வேண்டினாள். ஆச்சாரியரும் அவளது வேண்டுகோளுக்கிணங்கி அவளுக்கு உபதேசம் செய்தார். இந்த உலகை புரக்கும் திருமால் மிகவும் உத்தமமான குணங்கள் கொண்டவன். தன்னை நினைப்பவர்க்கு எளியவன். தன்னை நினைக்காதவரையும் தான் நினைப்பான். மன்னிப்பவரில் முதல்வன். விருப்பு வெறுப்புகள் பாரபட்சமற்றவன். அவனே பரம்பொருள். அவன் திருவடிகளை சரணடைந்தவரிடம் அவனுடைய உள்ளம் லயித்து விடுகிறது என்று அவர் உருக்கமாக உபதேசித்தார். உபதேச முடிவில் ஆச்சாரியாருக்கு அன்னம் பாவித்தாள் மாலதி. விருந்தின் முடிவில் அவளை ஆசீர்வதித்து சென்றார் ஆச்சாரியார். என்றைக்கும் இல்லாதபடி தாமதமாக தனக்கு உணவு பரிமாற வந்த மாலதியை கண்டு வியந்தான் அங்கத பூபதி.
ஏன் மாலதி, என்ன விஷயம், ஏன் இவ்வளவு தாமதம் என்று கேட்டான். மாலதி தயங்கினாள். தனது கணவருடைய சுபாவம் அவளுக்கு தெரியாதா என்ன? எனவே மென்று விழுங்கினாள் மாலதி. ஆனால் அங்கத பூபதி அவளை விடுவதாக இல்லை. திரும்ப திரும்ப அவள் தாமதமாக வந்ததின் காரணத்தை அறிய விரும்பினான். வேறு வழியின்றி மாலதி நடந்த விஷயத்தை கூறினாள். அந்த ஆச்சாரியரின் வருகையும் அவரது அற்புத உபதேசங்களையும் மனமுருக எடுத்துரைத்தாள். ஏற்கனவே அங்கத பூபதிக்கு இம்மாதிரி விஷயங்களில் எல்லாம் ஆர்வம் இல்லை. இப்போது பசி வேறு சேர்ந்து கொண்டது. எனவே அவனது வாயிலிருந்து வார்த்தைகள் கோபத்தில் வெடித்து சிதறின. கற்புடைய மகளிருக்கு கணவனே தெய்வம் என்பார்கள். நீயோ இப்படி பக்தி பாகவதர் என்று அலைகிறாய். நீ வணங்கும் அந்த திருமாலை, அப்படி உண்மையிலே ஒரு தெய்வம் இருந்தால் எனக்கும் அவரை காட்டேன். நான் என்ன அவரை வணங்க மாட்டேன் என்ற பிடிவாதம் பிடிக்கிறேனா என்ன? அங்கத பூபதி பரிகாசம் செய்தான் மாலதியை. மாலதி முகம் சுண்டியது, வெளிரி போயிற்று. எப்பேற்பட்ட கேலி வார்த்தைகள்! ஓ திருமலை வாசா என்று கதறியது அவள் உள்ளம். ஆனால் மாலதி ஒன்றுமே பேசவில்லை. பொங்கி வரும் அழுகையை அடக்கி கொண்டு தனது கணவருக்கு உணவு பரிமாறினாள். ஆனால் அவளுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட துன்பத்தின் வடு பசுமையாக இருந்தது. எனவே அவள் தீர்மானித்து விட்டாள். இப்படி தெய்வ அபசாரமான சொற்களை கேட்க நேர்ந்ததற்கு சரியான தண்டனை குறைந்தபட்சமாக மூன்று நாட்களுக்கு தண்ணீர் கூட அருந்தாமல் பட்டினி கிடப்பதுதான். தான் நினைத்ததை மாலதி செயலாற்றினாள். மூன்று நாட்களுக்கு சுத்தமாக உபவாசம் இருந்தாள். மூன்று நாட்கள் மின்னலை போல மறைந்தன. நான்காவது நாள் விடியற்காலையில் அங்கத பூபதி அவசர அவசரமாக தனது மனைவியை படுக்கையிலிருந்து எழுப்பினான். மாலதி, மாலதி, இப்போது ஒரு அற்புதமான கனவு கண்டேன். ஓ, எப்பேற்பட்ட கனவு அது என்று பரபரப்புடன் கூறினான் அங்கத பூபதி. கனவா? உங்களுக்கா? என்ன அது என்று மாலதி கேட்டாள். அங்கத பூபதி விளக்கினான். நீ மனமாற வணங்கும் திருப்பதி பெருமாள் எனது கனவில் தோன்றினார். நான் திருப்பதி கோவிலில் தரிசனம் செய்து கொண்டிருப்பதாக கனவு. பெருமாளின் விக்கிரகத்திலிருந்து அவரே நேரே வெளிப்பட்டார். ஓ, எத்தனை அழகு, எத்தனை பிரகாசம், எப்படி வர்ணிப்பேன் அதை! பெருமாள் தம் திருவாய் மலர்ந்து, அங்கத பூபதி, நீ உன் மனைவிடம் விடுத்த சவாலை ஏற்றுக்கொண்டோம். நாமே உன் மனைவி வணங்கும் தெய்வம் என்று கூறிவிட்டு மறைந்து போனார். ஓ, என்ன அற்புதம், என்ன அற்புதம் என்று உணர்ச்சி வசப்பட்டான் அவன். மாலதி கண்ணீர் விட்டு அழுதாள். அவள் செய்த பிரார்த்தனைகள், ஜபங்கள் எதுவும் கடைசியில் வீணாகவில்லை. திருப்பதி ஆண்டவரே மனம் உருகிவிட்டார். தன் கணவரை திருத்திவிட்டார். அந்த கனவு அங்கத பூபதி வாழ்வில் ஒரு திருப்பு முனை. அன்றிலிருந்து அவர் ஒரு பரம பாகவதராக மாறினார். திரு எட்டெழுத்தை முறையாக ஆச்சாரியரிடம் உபதேசம் பெற்றார். எந்நேரமும் அதை ஜெபிக்க தொடங்கினார். பாகவதர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஏராளமான தான தர்மங்களையும் அன்னதானத்தையும் செய்ய தொடங்கினார். ஒரு நாள் அண்ணன் ராயசிம்மன் தன்னை அவசரமாக அழைத்ததை கேட்டு அண்ணனை சந்திக்க விரைந்தார் அங்கத பூபதி.
வா தம்பி வா, உனக்கு ஒரு முக்கிய வேலை என்று ராயசிம்மன் கூறினார். என்ன அது என்று கேட்பதை போல் அண்ணனை பார்த்தார் அங்கத பூபதி. நமது நாட்டு எல்லை மாகாணத்திற்கு அருகே இருக்கும் மகாவிதர்ப்ப நாட்டு மன்னன் மகேஸ்வரன் நமக்கு எப்போதும் தொல்லை தந்து கொண்டிருக்கிறான். அவனை அடக்கி வா என்று சொன்னார் ராயசிம்மன். உத்தரவு அண்ணா என்று புறப்பட்டார் அங்கத பூபதி. மகாவிதர்ப்ப நாட்டு மன்னன் மகேஸ்வரன் ஒரு பேராசைக்காரன். தனது நாட்டு எல்லைகளை விஸ்தரிக்க துடிப்பவன். மகத நாட்டு கிராமங்களை மெல்ல மெல்ல ஆக்கிரமிக்க தொடங்கினான். மகத நாட்டு எச்சரிக்கைகளை அவன் பொருட்படுத்தவே இல்லை. எனவே அவனை வடக்க வேண்டியதாயிற்று ராயசிம்மனுக்கு. கடுமையான போர் ஒன்று நிகழ்ந்தது அங்கத பூபதிக்கும் மகேஸ்வரனுக்கும் இடையே. இறுதியில் வெற்றி அங்கத பூபதிக்கே. மகேஸ்வரன் சரணடைந்தான். போருக்கு நஷ்டஈடு கொடுத்தான். அது மட்டுமா, தன்னிடமிருந்த விலை மதிக்க முடியாத பொக்கிஷமான விஸ்வருபிணி வைரத்தையும் அவனிடம் சமர்ப்பித்துவிட்டு மன்னிப்பும் கோரினான். அங்கத பூபதி தம் நாடு திரும்பினான். அண்ணனிடம் தமது வெற்றியை எடுத்துரைத்தான். ஆனால் அற்புத வைரமான விஸ்வரூபிணியை பற்றி மூச்சு விடவில்லை. அதைத்தான் திருப்பதி பெருமாளுக்கு காணிக்கையாக கொடுப்பதாக என்றோ மனதளவில் அர்ப்பணித்து விட்டானே. ஆனால் அரண்மனை உளவாளிகள் வாய் சும்மா இருக்குமா என்ன? வைரம் பற்றிய செய்தியும் அது அங்கத பூபதியிடம் இருக்கும் செய்தியும் ராயசிம்மனுக்கு எட்ட செய்து விட்டார்கள். ராயசிம்மன் அதிர்ந்தான். தன் தம்பியா இப்படி நடந்து கொண்டான் என்று வியந்தான். எப்படியும் அந்த வைரத்தை கைப்பற்றியே தீர்வது என்று உறுதி பூண்டான். முதலில் தனது ஆட்களை அனுப்பினான். பின்பு நண்பர்கள் மூலமாக முயற்சி செய்தான். அங்கத பூபதி எதற்கும் மசியவில்லை. மௌனமாக இருந்துவிட்டான். கடைசியில் ராயசிம்மன் கடுங்கோபம் கொண்டான். அந்த கோப வெறியில் தம்பியை கொலை செய்தாவது அந்த வைரத்தை அடைந்து விடுவது என்று திட்டம் தீட்டினான். ஆனால் பகிரங்கமாக தம்பியை கொலை செய்தால் தனது பெயர் கெட்டுவிடும் என்றும் அஞ்சினான். எப்படி இதை சமாளிப்பது? ஒரு அருமையான திட்டத்தை உருவாக்கினான் ராயசிம்மன். தனது தங்கையை கூப்பிட்டு அனுப்பினான். அவள் வந்ததும் கட்டளையிட்டான், நீ அங்கத பூபதியை விருந்துக்கு அழைத்து விருந்தில் விஷம் வைத்து கொன்றுவிடு, இது அரச கட்டளை. தங்கை தயங்கினாள். எனினும் அரச கட்டளை ஆயிற்றே, என்ன செய்வது? தடபுடலான விருந்து. தங்கையின் அழைப்பை ஏற்று விருந்தில் கலந்து கொள்ள சென்றான் அங்கத பூபதி. பலவிதமான பானங்கள், உணவு பதார்த்தங்கள் இலையில் பரிமாறப்பட்டிருந்தன. அங்கத பூபதி திருப்பதி பெருமாளை நினைத்து பெருமாளுக்கு எல்லா உணவு பதார்த்தங்களையும் மனதளவில் அர்ப்பணம் செய்தான். இலையில் கை வைத்து ஒரு கவளம் உண்ண போகையில், ஓ, இதென்ன திருப்பதி பெருமாள் தரிசனம் தருகிறாரே இலைக்கு மேலே? அங்கத பூபதி கண்களை கசக்கிக் கொண்டு கவனித்தார். மீண்டும் அதே காட்சி. இந்த உணவு பதார்த்தங்களை உண்ணாதே என்று திருப்பதி பெருமாள் சைகை செய்கிறாரே, இது என்ன அதிசயம் என்று வியந்தான் அவன். அப்படியானால் அப்படியானால் உணவில் விஷம் கலக்கப்பட்டிருக்கிறதா? அட பெருமாளே, வெங்கடேசா! ஒரு நொடி தடுமாறினார் பூபதி. பின்பு நிதானமாக சமாளித்து கொண்டு உறுதியான குரலில் சொன்னார், என் அப்பன் திருமலை வாசனுக்கு அர்ப்பணித்ததை நான் உண்ணத்தான் போகிறேன். என்ன ஆச்சரியம்! கொடிய விஷம் கலந்திருந்த அந்த உணவு பண்டங்களை உண்ட போதிலும் பூபதி சாகவில்லை. பூபதி பின்னால் இருக்கும் சக்தி சாமானியமானதா என்ன? சாக்ஷாத் பரமாத்மா அல்லவா? அந்த நிகழ்ச்சி பூபதியை பெரிதும் பாதித்தது. சொந்த அண்ணன் கேவலம் ஒரு வைரத்திற்காக தன்னை கொலை செய்ய திட்டம் தீட்டுகிறான். சொந்த தங்கையே தனக்கு விஷம் வைக்கிறாள். சீ என்று ஆகிவிட்டது.
பூபதிக்கு வாழ்க்கை வெறுத்து விட்டது. இனி இந்த நாடு வேண்டாம், நாம் நமது வாழ்நாள் முழுவதும் திருப்பதியிலேயே கழிப்போம், பெருமாளுக்கு சேவை செய்தே வாழ்வோம் என்று புறப்பட்டான் ஒரு நள்ளிரவில் மனைவியுடன். விடிந்ததும் இச்செய்தி அரண்மனை முழுவதும் பரவிச்சு. ராயசிம்மன் பதட்டப்பட்டான். ஆத்திரமடைந்த அவன் தனது மந்திரியை அழைத்து ஒரு பெரும்படையுடன் தம்பியை மறித்து வைரத்தை பறித்து கொண்டு வருமாறு கட்டளையிட்டான். திருப்பதி போகும் பாதை விடியற்காலை நேரம். பூபதி அருகாமையில் இருந்த நீரோடையில் குளித்துக் கொண்டிருந்தான். வேகமாக குதிரைப்படை வரும் சத்தம் கேட்டு பூபதி கரையேறினான். யார் என்று பார்த்தால் மந்திரி விஸ்வேசன். என்ன செய்தி என்று கேட்பதைப் போல அவரை பார்த்தான் பூபதி. தங்களிடம் உள்ள வைரத்தை கைப்பற்றி கொண்டு வருமாறு மன்னர் கட்டளை, தருகிறீர்களா? பூபதி அதிர்ந்தான். திருப்பதி பெருமாளுக்கு அர்ப்பணித்தது ஒரு மனிதனுக்கா? மந்திரியாரே, இது பெருமாளுக்கு உரியது, மனிதனுக்கு உரியதன்று. எனவே நீர் திரும்பி போகலாம். தாங்களாக கொடுக்காவிட்டால் அதை பறித்து கொண்டு வருமாறு மன்னர் கட்டளை, மந்திரி கூறினார். ஒரு நொடி, ஒரே ஒரு நொடிதான். பூபதி தன்னை திடப்படுத்தி கொண்டான். இந்த வைரம் திருப்பதி பெருமாளுக்கே. பூபதி உணர்ச்சி பெருக்கோடு கூறி அதை நீரோடையில் வீசி எறிந்தான். மந்திரியும் சளைக்கவில்லை. தனது படை அனைத்தையும் ஈடுபடுத்தி நீரோடையில் வைரத்தை தேடினான். ம்ஹும், அந்த வைரம் கிடைக்கவே இல்லை. ஏமாற்றத்தோடு மந்திரி புறப்பட்டான். பூபதி மெல்ல நடந்து சென்று திருப்பதி அடைந்தான். பூபதிக்கு முன்பே மந்திரி திருப்பதி அடைந்திருந்தார். திருப்பதி மலையேறியதும் பூபதியை மேளதாளத்துடன் கோவில் அதிகாரிகள் சன்னிதானத்துக்கு அழைத்து சென்றார்கள். பூபதிக்கு ஒன்றுமே புரியவில்லை. அர்ச்சகர் இந்த மர்மத்தை விளக்கினார். பெருமாள் கட்டளை இது. தங்களை மேளதாளத்துடன் சன்னிதானம் அழைத்து வர உத்தரவு. தாங்கள் அவருக்கு கொடுத்த வைரத்தை ஏற்றுக்கொண்டு விட்டதாக தெரிவிக்க சொன்னார். வாருங்கள், தரிசனம் செய்வோம். பூபதி விக்கித்து போனான். ஓ வெங்கடேசா, உன் கருணையே கருணை. என்ன ஆரவாரம் சன்னிதானத்தில்? மந்திரி கேட்டான் அர்ச்சகரிடம். அர்ச்சகர் பெருமாள் கட்டளையை எடுத்துரைத்தார். மந்திரி அப்படியே வியப்பில் உறைந்து போனார். ஏனென்றால் திருப்பதி சீனிவாச பெருமாள் திருமார்பில் அந்த அபூர்வ வைரம், பூபதி பெருமாளுக்கு அர்ப்பணித்த அதே வைரம் சுடர்விட்டு ஜொலித்து கொண்டிருந்தது. நன்றி, வணக்கம்.